பலருக்குமே எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கண் தெரிகிறது, ஆளுங்கட்சியானால் கண் குருடாகிவிடுகிறது. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. நாட்டின் மக்கள்தொகையில் 73 விழுக்காடு பேர் OBC, SC, ST பிரிவினராக இருந்தாலும், முதல் 200 நிறுவனங்களில் ஒன்று கூட அவர்களுக்கு சொந்தமானதாக இல்லை என ராகுல் காந்தி கூறினார் என்கிற செய்தியை ஈ.வே. ராமசாமியின் அடிமைகளின் ஊடகமான பெரியார் முழக்கம் 2024 பிப்ரவரி இதழ் வெளியிட்டுள்ளது. ஏறத்தாழ 50க்கும் அதிகமான ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்துவிட்டு, இதை சொல்ல காங்கிரசின் ராகுல் காந்திக்கும் வெட்கமில்லை என்றால் திராவிட அடிமைகளும் கூச்சமில்லாமல் அதனை வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போது நாட்டில் OBC வகுப்பினர் 50 விழுக்காடு, தாழ்த்தப்பட்டவர்கள் 15 விழுக்காடு, பழங்குடியினர் 8 விழுக்காடு உள்ளனர். இவர்களின் மொத்த மக்கள் தொகை 73 விழுக்காடு. ஆனால் நாட்டில் உள்ள முதல் 200 நிறுவனங்களில் ஒன்று கூட OBC அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு சொந்தமானதாக இல்லை. அயோத்தி ராமர் கோயில் குடமுழுக்கு விழாவில் OBC அல்லது பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்த ஒருவர் கூட இல்லை என ராகுல் காந்தி கூறியுள்ளார் என்கிறது அந்த செய்தி. இப்போதெல்லாம் ஈ.வே. ராமசாமியின் புத்தியில் சிந்திக்கிற திராவிட ஆசாமிகளுக்கு ராகுல் காந்தி மீது அலாதி பற்று ஏற்பட்டு, ராகுல் காந்தி என்ன சொன்னாலும் அதற்கு ஓ போடுகிற ஆசாமிகளாக இருக்கிறார்கள். நாட்டின் மக்கள்தொகையில் 73 விழுக்காடு பேர் OBC, SC, ST பிரிவினராக இருந்தாலும், முதல் 200 நிறுவனங்களில் ஒன்று கூட அவர்களுக்கு சொந்தமானதாக இல்லை என ராகுல் காந்தி குற்றம் சாட்டிவிட்டாராம். அப்படியே ஈ.வே. ராமசாமி அடிமைகளுக்கு புல்லரித்து போய்விட்டது. உண்மையிலேயே இவர்களுக்கு பகுத்தறிவு என்ற ஒன்று இருக்குமேயானால், இந்த பேச்சை கேட்டு புல்லரிக்க மாட்டார்கள். அருவருப்பார்கள். ராகுல் காந்தியின் இந்த பேச்சை கேட்டதும் ஈ.வே. ராமசாமி அடிமைகள் என்ன கூறி இருக்க வேண்டும்.
சுதந்திர இந்தியாவின் 78 ஆண்டு காலத்தில், ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலத்திற்கும் அதிகமாக ஆட்சியிலிருந்த கட்சி காங்கிரஸ். அதனால் நாட்டில் என்ன அயோக்கியதனம் நடந்திருந்தாலும், அதற்கான முதல் பெருமை காங்கிரசுக்கு தானையா கிடைக்கும். முதல் 200 இடத்திலிருக்கிற நிறுவனங்கள் அனைத்தும் இந்த பத்தாண்டுகளில் உருவானதா? ஒன்று கொள்ளு தாத்தா நேருவின் காலத்தில் உருவாகி இருக்க வேண்டும் அல்லது பாட்டிம்மா இந்திரா காந்தியால் வளர்ந்திருக்க வேண்டும் இல்லை தகப்பனார் ராஜீவ்காந்தி காலத்தில் வந்திருக்க வேண்டும். ஆட்சியில்லாத போது தான் OBC, SC, ST. பிரிவினர் என அனைவரும் கண்ணுக்கு தெரிவார்கள் போலும். ஆட்சி நடத்தியபோது ஒழுங்கான ஆட்சியை தந்திருந்தால் மக்கள் ஏன் துரத்தி அடிக்க போகிறார்கள் என்றல்லவா மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என சொல்லி கொண்டு திரிகிற பெரியார் முழக்கம் கேட்டிருக்க வேண்டும். 1967 இல் தமிழகத்தில் காங்கிரஸ் படுதோல்வி அடைகிறது. காங்கிரஸ் ஏன் தோல்வி அடைந்தது என இவர்களின் குருசாமி ஈ.வே. ராமசாமி கூறியதிலிருந்து பார்த்தால் சில விடைகள் கிடைக்கும். ஒரு அரசாங்கம் வெற்றி பெற்றதற்கு நீதி செலுத்த வேண்டுமானால் ஓட்டளித்த மக்களுக்கு நீதி காட்ட வேண்டும். காங்கிரஸ் ஏன் தொலைந்தது? ஏன் சாகிற மாதிரி இழுத்து கொண்டு கிடக்கிறது என்றால், அது பதவியில் இருக்கும்போது மிக ஆணவத்தோடு, பதவி, உத்தியோகங்களை எல்லாம் தனக்கு ஓட்டளித்த பெரும்பான்மையான மக்களுக்கு கொடுக்காமல், சிறுபான்மையான பார்ப்பான், சைவன், கிறிஸ்தவன் என்று தேடிப்பார்த்து கொடுத்ததாலேயே ஆகும். அத்தோடு ஓட்டு போட்ட பெரும்பான்மையான மக்களை மதிக்காததாலேயே ஆகும். மே 1 1969 அன்று சென்னை திருவல்லிக்கேணியில் ஈ.வே. ராமசாமி பேசியது. காங்கிரஸ் தோல்வி பற்றி ஈ.வே. ராமசாமி இவ்வளவு சரியாக சொல்லி இருந்தாலும், இவ்வாறாக மானக்கேடாக ஆட்சி செய்த காங்கிரசிற்கு ஆதரவாக தான் அந்த ஈ.வே. ராமசாமி தேர்தல் பிரச்சாரம் செய்தார் என்பது தான் இன்னும் கூடுதலான வெட்கக்கேடு. காங்கிரஸ் தோற்றதற்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு, அதற்கான காரணத்தை அடுக்குகிற ஈ.வே. ராமசாமி காங்கிரசிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தபோது, இந்த யோக்கியதையில் ஒன்று கூடவா தெரிந்திருக்கவில்லை? அவ்வாறாக தெரியவில்லை என்றால், அவரறிவில் தானே மாபெரும் பழுது. கண் பழுதாக இருக்கலாம். அறிவு பழுதாக இருக்கலாமா? இவ்வளவு மோசமானதொரு கட்சிக்கு பிரச்சாரம் செய்தது தன் இமாலய தவறு என எங்கேனும் பாவ மன்னிப்பு கேட்டாரா? காமராசரின் தோல்வி என் தோல்வி என்று காங்கிரசின் தோல்விக்கு ஒப்பாரியும் வைத்து நெஞ்சை நக்கியவர் தான், பிற்பாடு, அந்த கட்சி மோசமான ஆட்சியை தந்தது, அதனால் தோற்றது என கூறுவது அவர் அறிவின் பித்தலாட்டம் தானே.
எப்படி காங்கிரஸ் கட்சி மோசமான ஆட்சியை தந்தது என தெரிந்தும் கூட, அந்த காங்கிரஸ்க்கே வெட்கம் கெட்டு போய்ப் பிரச்சாரம் செய்தார்களோ, அதே யோக்கியதை தான் அவர் அடிமைகளிடமும் இன்றைக்கு காங்கிரசை ஆதரிப்பதன் மூலம் பார்க்க முடிகிறது. 50 ஆண்டுக்கும் அதிகமான காலம் ஆட்சியிலிருந்த ஒருவன், நாட்டின் மக்கள்தொகையில் 73 விழுக்காடு பேர் O. N. B. C., S. C., S. T. பிரிவினராக இருந்தாலும், முதல் 200 நிறுவனங்களில் ஒன்று கூட அவர்களுக்கு சொந்தமானதாக இல்லை என யோக்கியனைப் போல் கூறுவதற்கும். இது உங்களின் முந்தைய ஆட்சியின் யோக்கியதையையும் சேர்த்தே கூறுவதாக இல்லையா என எந்த எதிர்க்கேள்வியும் கேட்காமல் இவர்கள் கைதட்டி ரசிப்பதிலிருந்தே ஈ. வே. ராமசாமி எத்தகைய முட்டாள் கூட்டத்தை உருவாக்கி வைத்துள்ளார் என உணர முடிகிறது. மதவாதிகளிடம் முட்டாள்தனத்தை எல்லா நாட்டிலும் பார்க்க முடியும். எல்லா மதத்திலும் பார்க்க முடியும். ஆனால் பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்பவனும் அதே அளவு முட்டாள்தனத்துடன் சுயநலமாய் சிந்திப்பதை இந்தியாவில், அதிலும் பெரியார் மண்ணான திராவிடஸ்தானில் தான் காண முடியும் என்பது வெட்கக்கேடு. இறுதியாக.
Good returns.
இணையத்தளத்தில் வாசித்த நேரு மாமா மற்றும் தொழிலதிபர் JRD Tata குறித்த ஒரு செய்தியை இங்கே பகிர்ந்தால் சரியாக இருக்கும். ஜவஹர்லால் நேரு போட்ட விதை. டாடா உருவாக்கி ஹிந்துஸ்தான் யூனிலீவர்க்கு கைமாறிய.
Lakme.
என்கிற தலைப்பில் வந்த ஒரு கட்டுரையிலிருந்து. சுதந்திரத்துக்குப் பிறகு பெண்கள் தங்கள் அன்றாடத் தேவைகளுக்கு வெளிநாட்டு அழகு சாதனப் பொருட்களைச் சார்ந்து இருக்கிறார்கள் என்ற கவலையில் பண்டித ஜவஹர்லால் நேரு தான் ஒரு மேக்கப் பிராண்டை உருவாக்கும் யோசனையை முன்வைத்தார் என்பது பலருக்கு தெரியாது. இதற்கு முக்கியமான காரணம் வெளிநாட்டு அழகு சாதனப் பொருட்களை இறக்குமதி செய்து வாங்குவதற்கு அதிகப்படியான டாலர், பவுண்ட் தொகையை செலவிட வேண்டியிருந்தது. இதை குறைக்கும் விதமாக தான் ஜவஹர்லால் நேரு உள்நாட்டு உற்பத்தியை தூண்டிவிட்டார். JRD டாடாவிடம் ஜவஹர்லால் நேரு, இந்திய பெண்களின் சருமத்தின் மற்றும் பிற தேவைகளை கருத்தில் கொண்டு அழகு சாதனப் பொருட்களை உருவாக்குமாறு கேட்டுக் கொண்டார். இதைத் தொடர்ந்து JRD Tata 1952 இல் டாடா ஆயில் மில்ஸின் துணை நிறுவனமான லாக்மேயை தொடங்கினார். என்கிறது அந்த செய்தி. தொழிலதிபரை கைக்குள் போட்டு கொண்டு, நாட்டின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக துறைமுகங்களையும், விமான நிலையங்களையும், மின் நிலையங்களையும் உருவாக்கும் பிரதமர்களை பார்த்த நமக்கு, தொழிலதிபரை கைக்குள்ள போட்டு கொண்டு பெண்களுக்கு பிரத்யோகமாக அழகு சாதனப்பொருட்களை தயாரிக்க உத்தரவு போட்ட பிரதமர் நேரு மாமாவின் தொலை நோக்கை, அவரின் ரசனையை என்னவென்று சொல்வது.
அவ்வளவு முக்கியமாய்யா அழகு சாதனப்பொருட்கள்? அவரது கொள்ளுப்பேரன், நாட்டின் மக்கள்தொகையில் 73 விழுக்காடு பேர் OBC, SC, ST. பிரிவினராக இருந்தாலும், முதல் 200 நிறுவனங்களில் ஒன்று கூட அவர்களுக்கு சொந்தமானதாக இல்லை என்று ஓ வென அழுவது நகைமுரண் இல்லையா?